Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணிட்டு போதும். நம்ம CRT கிராக்கர் சேனலில் போகிற வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு இமெயிலில் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி தான் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். 2024க்கான CRT கிராக்கருடைய ஷாப் டூர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ புக்கிங் வந்து இப்போதைக்கு வந்து ஓப்பனாக இருக்குது. ஸோ உங்களுடைய கிராக்கர் ஷாப்பை வந்து நம்ம சேனலில் வந்து ரிவ்யூ பண்ணணும், வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. CRT cracker சேனலை பொறுத்த வரைக்கும் one and only cracker YouTube channel. வருஷம் ஃபுல்லாகவே வந்து பட்டாசு வீடியோக்கள் மட்டும்தான் வந்து இந்த சேனலில் வந்து அப்லோட் பண்ணிட்டு வருவோம். கிட்டத்தட்ட வந்து 900க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோக்களையுமே வந்து நீங்கள் வீடியோ செக்ஷனை கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருத்தர் பட்டாசு கடை ஓப்பன் பண்ணணுன்ற பிளானில் இருக்கீங்க அப்படின்னா இந்த சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். பட்டாசு சம்மந்தமான 60-70% இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஒவ்வொரு பட்டாசுகளுடைய அந்த குவாலிட்டி, பிராண்டுடைய டீட்டெயில்ஸையும் வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷம் 2024க்கான கிராக்கர் ஷாப் டூர் புக்கிங் வந்து இப்போ வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். அதே போல் வந்து இப்போயே வந்து கிராக்கர் ஷாப் டூர் வந்து ரெக்கார்ட் பண்ணுவோமா, வீடியோ ஷூட் பண்ணுவோமா அப்படின்னா தாராளமாக வந்து வீடியோஸ் வந்து இப்பயே கூட வந்து ஷூட் பண்ணுவோம். அதே போல் வந்து அதை பப்ளிஷ் பண்ணுற டைம் வந்து நீங்கள் சொல்கிற டைமில் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கும். அதனால் வந்து வீடியோஸ் வந்து நம்ம பொறுமையாகவே வந்து கவர் பண்ணலாம். சீசன் டைமில் கவர் பண்ணுறப்போ கொஞ்சம் வந்து நீங்களும் வந்து பிஸ்னஸ் பண்ணுவீங்க, அந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி வந்து இப்பயே வந்து வீடியோஸ் வந்து ஷூட் பண்ணிவிட்டு சீசன் டைமில் நெருக்கத்துலேயும் வந்து பப்ளிஷ் பண்ணிக்கலாம். அதில் வந்து எந்தவித பிரச்சனையும் வந்து இல்லை. நம்ம ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட ஷாப் டூர்கள் வந்து பண்ணியிருக்கோம். CRT கிராக்கரை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். Cracker shop tour in Sivakasi அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து இதில் ஒரு 30-35 ஷாப் டூர் வீடியோஸ் வந்து இருக்குது. கடந்த 3 வருஷமாக வந்து நம்ம சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய ஃபேக்ட்ரிஸுக்கும் வந்து நம்ம ஷாப் டூர் வந்து பண்ணியிருக்கோம், ஷாப்புக்கும் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இந்த வருஷம் வந்து ஷாப் டூர் பண்ணுற ஐடியாவில் இருக்கீங்க, இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. ஓகேங்களா? இப்போயே வந்து உங்கள் ஷாப் ரெடியாக இருக்குது, இப்போயே கூட வந்து ஷாப் டூர் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் நாங்கள் வர தயாராக இருக்கோம். அதே போல் வந்து இதுக்கு காஸ்ட் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக காஸ்ட் இருக்குது. ஃப்ரீயாக வந்து நம்ம எதையுமே வந்து கொடுக்க முடியாது, ஒரு மினிமம் காஸ்ட்டு தான். ஸோ அது வந்து ரீசனபிளாக தான் இருக்கும். உங்களுடைய வீடியோஸ் நம்ம CRT கிராக்கர் சேனலில் வருஷம் ஃபுல்லாக வந்து இருக்கும். ஒரு கூகுள் டைரக்டரி மாதிரி பட்டாசுக்கான ஒரு டைரக்டரி அப்படின்னா நம்ம CRT கிராக்கர் சேனலை வந்து சொல்லலாம். அடுத்து வந்து வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு வந்து ஒரு சஜெக்ஷன், அதாவது நீங்கள் உங்களுடைய சஜெக்ஷனையும் வந்து இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து ஷேர் பண்ணலாம். இந்த ஷாப்பை வந்து ரிவ்யூ பண்ணுங்கள். லாஸ்ட் இயர் வந்து நம்ம இந்த இடத்துல பட்டாசு வாங்கியிருந்தோம், சப்போர்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த ஷாப்பை வந்து ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த ஷாப் பற்றின டீட்டெயில்ஸையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த ஷாப்பை வந்து காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்குது, அவங்க ரெடியாக இருக்காங்க அப்படின்னா அந்த ஷாப்பையும் வந்து நம்ம ஷாப் டூர் பண்ணி ஷேர் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.